நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் kodikambam jothidar sps Somasundaram பேசுகிறேன். என்னுள் கலந்து என்னில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவருளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சமங்களையும் எனக்கு கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்கநாதபுரம் எஸ் அருணாசையாவின் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் என் சந்தாதாரர்களுக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். இன்று நாம் இந்த பதிவில் காண இருப்பது ஒரு அற்புதமான தலைப்பு. சனிபகவான் பன்னெண்டில் மறைந்தும் பல கோடிகளை தந்தார் எப்படி என்ற தலைப்பிலே ஒரு சிறிய கருத்தை தெளிவாக பேசுவோம். முக்கியமாக ஒரு ஜாதகத்தில் யோகங்கள் இல்லாமல் அந்த ஜாதகம் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாது. பொருளாதாரத்திலும் சரி, தொழிலும் சரி, இல்லற வாழ்க்கையிலும் சரி, சமூக வாழ்விலும் சரி ஜெயிக்க வேண்டுமென்றால் அதற்குரிய கிரக அமைப்பும் அதற்குரிய யோகமும் அதற்குரிய திசாபுத்தியும் நடைமுறையில் வர வேண்டும். அப்படி வந்தால் மட்டுமே அந்த ஜாதகர் சிறந்த யோகத்தை அனுபவிக்க முடியும். என்னுடைய அனுபவத்தில் உணர்ந்த ஒரு உதாரண ஜாதகத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். ஸ்கிரீனில் பாருங்கள். ஐந்து மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது பத்து இருபத்தி ரெண்டு பிஎம். பிறந்த நட்சத்திரம் சித்த நட்சத்திரம், பாதம் மூன்றாம் பாதம், ராசி துலா ராசி, லக்கணம் துலா லக்கணம். லக்கணத்துக்கு ஐந்தாம் இடத்தில் சூரியன் புதன் கேது, லக்கணத்துக்கு ஏழாம் வீட்டில் சுக்கிர பகவான், லக்கணத்துக்கு பதினோராம் இடத்தில் செவ்வாய் குரு பகவான் ராகு, லக்கணத்துக்கு பன்னெண்டில் சனி பகவான். இந்த ஜாதகருக்கு பிறக்கும் காலத்தில் செவ்வாய் திசை ஒரு வருஷம் பத்து மாதம் பத்து நாள், அதுக்கப்புறம் செவ்வாய் ராகு திசை ஒரு பதினெட்டு வருஷம், குரு ஒரு பதினாறு, முப்பத்தஞ்சு வருஷம் பத்து மாதத்துக்கு அப்புறம் சனி திசை ஆரம்பிச்சிருக்கு. சனி திசை மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துருக்கு. இவருக்கு சனி பகவான் வந்து பன்னெண்டில் மறைஞ்சிருக்காரு, ஆனால் யோகத்தை கொடுத்துருக்கு. காரணம், எந்த ஒரு ஜாதகத்திலுமே லக்கணமும் ராசி ஒன்றாக அமைந்துவிட்டால் அந்த ஜாதகருக்கு நல்ல பலனோ அல்லது தீய பலனோ மாறுவதில்லை, சிறப்பாக செய்யும். நன்மையோ தீமையோ, லாபமோ நஷ்டமோ, எதை செய்தாலும் மிகச் சரியாக செய்யும், முழுமையாக செய்யும். இவருக்கு என்னிடம் ஒரு இருபது வருஷம் பார்த்துட்டு இருக்காங்க. இவருக்கு வந்து ஆரம்பத்தில் செவ்வாய் ஒரு ரெண்டு ஒரு வருஷம் பத்து மாதம், ராகு ஒரு பதினெட்டு, குரு நடைபெறும் போது சொன்ன வாசகம். இவருக்கு வந்து மருத்துவக் கல்வி படிப்பார், குறிப்பாக கால்நடை மருத்துவம் படிப்பார், திருமணம் முடியும், குழந்தைகள் பிறக்கும், நிறைய பூமிகள் வாங்குவீங்க என்று சொன்னோம். இவருக்கு என்று நூறு ஏக்கர் நிலம் இருக்கிறது. நூறு ஏக்கர் நிலம் இருக்கிறது. மற்ற துணைத்தொழிலும் இருக்கிறது. மாட்டுப்பண்ணை, கோழிப்பண்ணை, வாகனங்கள் சிறப்பாக இருக்குது. இவர் சிறப்பாக இருக்கிறதுக்கு இவர் யார் ஒரு அருமையான பாடல் என்ன கேட்டிங்களா, லக்கணத்துக்கு ஒன்பதாம் அதிபதியும் லக்கணத்துக்கு பதினோராம் அதிபதி கூடி ஐந்தாம் வீட்டிலோ ஒன்பதாம் வீட்டிலோ அமர்ந்திருந்தால் அந்த ஜாதகன் யோக ஜாதகம். துணை விதியாக லக்னாதிபதியும் இரண்டாம் அதிபதியும் நண்பராக இருந்து கெடாமல் இருக்க வேண்டும். இப்படி அமைந்து விட்டால் அந்த ஜாதகன் கோடீஸ்வர ஜாதகம். இவருக்கு பாருங்க, லாபாதின்னு சொல்லக்கூடிய கிரகம் சூரிய பகவான், பாக்கியாதிபதி புதன், இருவரும் கூடி அஞ்சில் அமர்ந்திருக்காங்க. லக்கணத்துக்கு இரண்டாம் அதிபதி செவ்வாய், லக்கணாதிபதி சுக்கிரன், இரு நண்பர்கள், ஒன்றும் தவறில்லை. இந்த விதி அற்புதமான விதி, எல்லாமே சிறப்பாக அமைஞ்சிருக்கு. ஆனால் பாண்டில் சனீஸ்வரர் வரும்போது நிறைய ஜோசியர் வந்து பயமுறுத்திருக்காங்க. என்கிட்ட என்னை தவிர சில சதம் பார்த்த பக்கம் உங்கள் சொத்து பூரா அழிஞ்சிரும். ஏன்னா பஞ்சமாதிபதி சுகாதிபதியாகிய சனி ப சனி பகவான், ஐந்து கூடிய சனி பகவான் பாண்டில் மறைவு, திசை தொடங்கிவிட்டது. அது மட்டுமல்ல, ஐந்தாம் அதிபதியும் பன்னெண்டாம் அதிபதி பரிவர்த்தனை. ஆனால் கண்டிப்பாக சனி திசையில் சொத்து அனைத்தும் குறைந்துவிடும், பெரும் நஷ்டத்துக்கு ஆளாவீங்க, பெரும் கஷ்டத்துக்கு ஆளாவீங்க என்று பயமுறுத்தி வைத்தார்கள். ஆனால் நடந்த அதுவல்ல, சொத்துக்கள் சேர்ந்ததை தவிர குறையவில்லை. அதாவது என்னுடைய கூட்டம் எப்பொழுதும் அதிகமாக இருக்கும், உடனே என்கிட்ட பார்க்க முடியாது, சில நாட்கள் ஆகும் என்பது என்னுடைய வாடிக்கையாளர் தெரிஞ்ச விஷயம்தான்.
அப் அந்த காலகட்டத்தில் ஒருத்தர் பார்க்கன்னு போனப்போ அவர் சொன்ன கருத்து, இன்னொரு ஜோசி சொன்ன கருத்து, உங்களுக்கு ஐந்தாம் திசை ஆரம்பிக்குது, நான்காம் நான்கு ஐந்து திசை ஆரம்பிக்குது, அவர் பன்னெண்டில் மறைஞ்சிட்டார், இந்த திசை கண்டிப்பாக சொத்து வரைத்தையும் சுகத்தையும் கெடுக்கு என்று பயமுறுத்தி அனுப்பி வைக்கப்பட்டது. பிறகு சில நாட்கள் என்கிட்ட வந்தாங்க. அதுக்கு அடியேன் ஒரு பாடல் சொன்ன பாடல் அருமையான பாடல் சொல்லி சொன்னோம். அப்படி இல்லைங்க, அதாவது எந்த ஒரு ஜாதகத்திலும் லக்கணத்துக்கு அசுப பரிவர்த்தனை பெற்ற ஒரு கிரகம் அம்மா ஸ்தானத்துக்கோ அல்லது அப்பா ஸ்தானத்துக்கோ, அதாவது நான்காம் இடத்துக்கோ ஒன்பதாம் இடத்துக்கோ நலமாக அமைந்து விட்டால் அது கண்டிப்பாக தீமையை தருவதில்லை என்று ஆணித்தரமாக சொன்னோம். இப்போ சனி சுக்கிரபதி ஓடிட்டு வந்து பத்து வருஷம் ஆச்சு. சொத்துக்கள் சேர்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. வாகனங்கள் சேருது, சொத்துக்கள் சேருது, மற்ற உயிரினங்கள் சேர்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் கேட்டிங்களா? அற்புதமான ஒரு பாடல். அடியேன் அடிக்கடி சொல்லும் வாசகம், பாடல்கள் இல்லாமல் பலன்கள் சொல்லுவதில்லை, பாடல் என்றும் ஜெயித்து கொண்டே இருக்கிறது. நவீன சிந்தாமணி என்ற நூலில் இந்த பாட்டு இருக்கு. நவீன ஜோதிட சிந்தாமணி நூல் இருக்குது, எடுத்து பாருங்கள். பாக்கிய கோளும் நான்கோனும் பரிவர்த்தனையாக வந்தோர் ஊக்கமாய் வாகனாதி மண் பொருள் பெற்று வாழ்வர் ஆக்க மிக உண்டாம் அங்கனம் லாபத்தோன் சம்மந்தப்பட நலவோடு வாழ்வான் தான் பாட்டு. அற்புதமான பாடல். அதாவது என்ன பாட்டுனா, பாட்டோட கருத்து, நான்காம் அதிபதி ஒன்பதாவது பரிவர்த்தனை பெற்று திசை வந்துவிட்டால் அந்த தானுக்கு வாகனம் பெருகும், சொத்துக்கள் பெருகும், பொருளாதாரம் பெருகும் என்பது பாடல். இவரோடு லாபாதி சம்பந்தப்பட்டால் நிச்சயம் உண்டு என்பது பாடலின் நோக்கம். லாபாதிபதியும் நான்காவது பரிவர்த்தனை பெற்றாலும் இந்த நான்கு ஒன்பது பரிவர்த்தனை பெற்று லாபாதி தொடர்பு இருந்தாலும் உறுதியாக சொல்லலாம் என்பது பாடல் சாராம்சம். இவர் பாருங்க, லக்கணத்தை அப்படியே மறந்துடுங்க. துலா லக்கணம், லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடத்துக்கு போயிருங்க. ஒன்பதாம் இடத்துக்கு மிதுனம். மிதுனத்துக்கு பார்த்தீங்களா நான்கில் சனி பகவான், ஒன்பதாம் இடத்தில் புதன், நான்கு ஒன்பது பரிவர்த்தனை. சரி, மிதுன லக்கணத்துக்கு லாபாதிபதி யாரு? செவ்வாய். அவர் வந்து என்ன பண்றாரு? புதனை பார்த்துறாரு. சனி பகவான் தூக்கி அங்கே போட்டோமா, நான்காம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதி கூடி அவர் லாபாதி பார்த்து விட்டால் ஜாதனுக்கு வாகனங்களால் மண்ணால் பொருளால் யோகம் என்று பாடல். இந்த சனி சவந்ததுக்கப்புறம் இருபது ஏக்கர் நிலம் வாங்கியிருக்காங்க. ஏற்கனவே எழுபது இருந்துச்சு, அப்புறம் பத்து, இப்போ நூறு ஏக்கர் தொடங்கி தோண்டாங்க. பொ பொருளாதாரம் வாங்கி இவங்க நிலம் வாங்கிட்டாங்களா, அதுக்கப்புறம் நிலத்து மதிப்பு கூடிக்கும். உதாரணத்துக்கு இருபது ஏக்கராவை ஒரு கோடிக்கு வாங்கினாங்களா, அஞ்சு ஏக்கரை போட்டு வாங்கினாங்களா, அது அப்படியே நாலு கோடியாக மாறிடும், அது பத்து கோடியாக மாறிடும். அது மாதிரி வா வா பூமி பிடிக்க பிடிக்க பூமியோட மதிப்பீடு பெருக பெருக பல கோடியை சம்பாதிக்கிறதுக்கான சோ அமைப்பு வந்துவிடும். அதுக்கு காரணம் நான்காம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் பரிவர்த்தனை பெற்று லாபாதிபதி சம்பந்தப்பட்டு விட்டால் அந்த ஜாதகன் கோடிகளை சம்பாதிப்பவன், வாகனங்களை சம்பாதிப்பவன், பூமிகளை சம்பாதிப்பவன், சமூகத்தின் நல்ல அந்தஸ்தையும் புகழையும் சம்பாதிப்பவன் என்பது பாடலோட சாராம்சம். ஜாதகருக்கு அடியேன் சொன்ன கருத்தை வந்து, நீங்கள் சொத்துக்கள் சேரும்போது உங்களுக்கு ஒரே மகன்தான், சொத்துக்கள் சேர்த்துறது உங்கள் பேரில் வாங்கிட்டுருங்க, பையன் பேர் சொத்து இருந்தால் சொத்தை மாற்றி அமைச்சுக்குங்க, உங்களுக்கு நன்மையை தரும் என்று சொல்லி அனுப்பினோம். இன்று இவர் பேரில் சொத்து எல்லா சொத்து மாற்றப்பட்டது. இன்று சொத்தோட மதிப்பு கூடிருச்சு, சொத்து கூடிக்கிட்டே இருக்கு. இவர் காலத்துக்கு அப்புறம் அவருக்கு போகும்போது பாதிப்பதில்லை. ஏன்னா சனி திசை முடிஞ்சிடும், சனி திசை முடிஞ்சிடும். இன்னொரு எட்டு வருஷம் ஒன்பது வருஷம் அவர் இருந்தாருன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து போந்த வரும்போது புதன் ஒன்று பாதிக்காது. அதுக்கு வந்து அதுக்கு ஒரு பாடல் இருக்காது. புதன் ஏன் பாதிக்காதுன்னு சொன்ன கேட்டிங்களா, ஒரு பாயிண்ட்டு, லாபாதிபதியும் பாக்கியாதிபதி கூடி நல்ல இடங்களில் அமர்ந்து விட்டால், சுபர்கள் பார்க்க விட்டால் அவருக்கு சொத்து அழிவதில்லை, சொத்து சேருமத்திர குறையாது. அடுத்தபடியாக பார்த்தீங்களா சொன்னது, இனி இனிமேல் உங்கள் காலத்துக்கு அப்புறம் சொத்துக்களை உங்களுடைய பேர் மேலே எழுதிருங்க, சொத்துக்கள் உங்களுக்கு குறையவே குறையாதுன்றோம். இந்த ஜாதனுக்கு நடக்கிற திசை வந்து சனி திசை சிறப்பில்லை என்று வைத்து கொண்டாலும் எடுத்துக்கொண்டாலும், அடுத்த ஒரு போந்த சிறப்பில்லை என்று எடுத்துக்கொண்டாலும் வைத்து கொண்டாலும், அவருக்கு இவர் உள்ளவரை உங்கள் பேர் சொத்து என்று சொல்லி அனுப்பி வைத்தோம். ஆக ஒரு ஜாதகத்தில் லக்கணத்துக்கு பன்னெண்டு சனி பகவான் மறைந்தாலும் திசாப்தி வந்துவிட்டால் அந்த சனி பகவானை எப்படி சுபராக மாற்றுவது, நன்மையாக மாற்றுவது என்பதை தெரிந்து கொண்டால் நல்ல அந்த திசையை சுபதேசையாக மாற்றம் என்பதற்கு ஜாதகம் ஒரு சரியான உதாரண ஜாதகம். பன்னெண்டாம் இடத்தில் சனி பகவான் மறைந்தாலும் அந்த திசை நன்மை தரும் என்பதற்கு இப்படிப்பட்ட ஜாதகங்கள் நமக்கு உதாரணமாக விளங்குகிறது என்று கூறி அடியேன் அடிக்கடி சொல் வாசகத்தை பாரம்பரிய ஜோதிடம் என்றும் ஜெயிக்கட்டும், பாடல் என்றும் ஜொலிக்கட்டும் என்று கூறி மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.